பாமகவிற்கு மாம்பழ சின்னம் இல்லைன்னு சொல்லிட்டு தேர்தல் நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க சார்.
அது மாதிரி ஏதாவது தீர்ப்பு இருக்குதா? மாம்பழம் சின்ன சின்னத்தை பத்தி ஏதாவது உங்களுக்கு பேசியிருக்காங்க, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியுமா? தெரியாம அதெல்லாம் பேசக்கூடாது. குழப்பம் பண்ணாதீங்க, ஊடகங்கள்ல குழப்பம் பண்ணாதீங்க.
மருத்துவர் அன்புமணி தலைவர் என்று சொல்லி போலியான ஆவணத்தை கொடுத்தது செல்லாது, ரத்து செய்யப்படுகிறது என்ற வெற்றியை மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைத்திருக்கிறது. மிகப்பெரிய வெற்றி. தேர்தல் ஆணையமே அவங்க திரும்ப வாங்கிக்கிட்டாங்க, அதை கொடுத்த உத்தரவை திரும்ப பெற்றார்கள்.
இரண்டு கடிதங்கள், ஒன்று ஒன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இன்னொரு கடிதம் இருபத்தி ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த இரண்டு கடிதங்களை ரத்து செய்ய வேண்டும் என்றுதான் வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அவர்களால் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கு வாதம் முழுவதுமாக நடைபெற்றது. இறுதியாக நீதிமன்றம் தெளிவாக சொன்னது, இந்த இரண்டு உத்தரவுகளையும் ரத்து செய்ய முடியாது, இதில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை, உங்கள் கட்சிக்குள் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை சிவில் நீதிமன்றத்தின் மூலமாக தீர்த்து கொள்ள வேண்டும். இதற்கு முன்பாகவே சென்னை உயர்நீதிமன்றம் மருத்துவர் ஐயா அவர்கள் தரப்பில் தாக்கல் செய்த ஒரு வழக்கில் ரிட் மனுவில் இதே கருத்தை தெரிவித்திருக்கிறது.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாம்பழ சின்னம் முடக்கப்பட்டதா? நேற்று டெல்லி உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு என்ன? ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை முடக்குவதற்கும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சின்னத்தை முடக்குவதற்கும் அன்புமணி ராமதாசினுடைய அந்த தலைவர் பதவியை பறிப்பதற்கும் மருத்துவர் ஐயா தரப்பிலிருந்து எந்த அளவிற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுமோ அத்தனையும் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். டெல்லி உச்சநீதிமன்றத்தில் மருத்துவர் ஐயா தரப்பில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பதவிக்காலத்தை ரத்து செய்ய வேண்டும். ஏனென்றால் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரையில் தலைவர் பதவியில் நீடிப்பதற்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு அதிகாரத்தை வழங்கி இருக்கிறது தேர்தல் ஆணையம்.
தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக நான் நீடிப்பேன். மாம்பழம் சின்னமும் எங்களுக்கு தான் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் கொடுத்த அங்கீகாரம் தொடரும். அதனால் மீதி எல்லாமே நாங்கள் நீதிமன்றத்திலே நாங்கள் அதை நாங்கள் அணுகி நாங்கள் அவங்க என்ன செய்யணுமோ செய்ய போறோம். அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சார், பாமகவிற்கு மாம்பழ சின்னம் இல்லைன்னு சொல்லிட்டு தேர்தல் நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க சார்.
அது மாதிரி ஏதாவது தீர்ப்பு இருக்குதா? மாம்பழம் சின்ன சின்னத்தை பத்தி ஏதாவது உங்களுக்கு பேசியிருக்காங்க, உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? தெரியுமா?
தெரியாம அதெல்லாம் பேசக்கூடாது. குழப்பம் பண்ணாதீங்க, ஊடகங்கள்ல குழப்பம் பண்ணாதீங்க. சின்னத்தை பத்தி எந்த வாதமும் கிடையாது, எந்த தீர்ப்பும் எதுவுமே இல்லை.
ஏனென்றால் கடந்த ஆண்டு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில் நடந்த அந்த பொதுக்குழுவில் பொதுக்குழுவில் போடப்பட்ட அந்த தீர்மானம், அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக நீடிப்பதற்கு தேர்தல் ஆணையம் அங்கீகரித்திருக்கிறது. இப்போ மருத்துவர் ஐயா தரப்புல மருத்துவர் ஐயா தரப்பு நீதிமன்றத்தை எதற்காக நாடி இருக்கிறார்கள் அப்படின்னா, மருத்துவர் ஐயா தரப்புக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. கட்சி எங்களுக்குத்தான் சொந்தம், மாம்பழம் எங்களுக்குத்தான் சொந்தம், இந்த கட்சி எங்களுடைய கட்சி, இந்த கட்சியை நான் தான் நிறுவினேன், இந்த கட்சியினுடைய அனைத்து அதிகாரமும் எனக்குத்தான் சொந்தம் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லுவதற்கான எந்த ஒரு அதிகாரமும் மருத்துவர் ஐயாவிடம் இல்லை. அத்தனை அதிகாரமும் மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் சென்று விட்டது. இதுவெல்லாம் நியாயமா சண்முகம்? இப்படி ஒரு அநியாயத்தை அன்புமணி ராமதாஸ் செஞ்சிட்டாரே, இதெல்லாம் நியாயமா? மருத்துவர் ஐயா கிட்ட இருந்து இப்படி புடுங்கிட்டாரே கட்சியை, மருத்துவர் ஐயா கிட்ட இருந்து இப்படி கட்சியை பறிச்சுட்டாரு, கொஞ்சமனா உனக்கு மருத்துவர் ஐயா மேல பற்று இருந்தா மருத்துவர் ஐயா எப்படியெல்லாம் போராடி எப்படியெல்லாம் நடையா நடந்து இந்த கட்சியை வளர்த்தாரு, அப்படி வளர்க்கப்பட்ட அந்த கட்சியை அவர்கிட்ட இருந்து சுத்தமா இப்படி பறிச்சுட்டாரு அன்புமணி, இது நியாயமா சண்முகம்? அந்த அன்புமணிக்கு நீ வக்காலத்து வாங்கி பேசுறியே, இது நியாயமா சண்முகம்? இது உனக்கே தகுமா சண்முகம்? உன்னுடைய மகன் உனக்கு இப்படி ஒரு அநியாயத்தை செஞ்சிருந்தா நீ இப்படிதான் பேசுவியா சண்முகம்? இப்படியெல்லாம் என்னை வந்துட்டு கமெண்ட்ஸ்ல கேட்குறீங்க. உண்மையிலே இந்த கேள்விகள் கேட்கின்ற அத்தனை பேருக்கும் நான் வைக்கின்ற ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இந்த இயக்கத்தை உருவாக்கியது மருத்துவர் ஐயா அவர்கள் யாருக்காக, எதற்காக? இந்த இயக்கம் யாரால் யாருக்காக உருவாக்கப்பட்டது? வன்னியர்களின் உரிமையை மீட்டெடுப்பதற்காக இந்த இயக்கம் வன்னியர்களின் உழைப்பால் உருவாக்கப்பட்டது இல்லையா? ஆனால் இன்றைக்கு மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் ஐயாவுக்கு பின்னாடி இயங்கிக் கொண்டிருக்கின்ற என்னை வந்துட்டு கருத்துரை பகுதியில் வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் எழுதுறீங்கல்ல, உங்களுக்கு எல்லாம் நான் கேட்குறேன். நான் வந்துட்டு கேள்விகள் வைத்தா அது வந்துட்டு எல்லாருக்குமே வலிக்கும். நான் வந்துட்டு கேள்வி வைக்க ஆரம்பித்தால் கண்டிப்பாக எல்லாருக்கும் வலிக்கும். நம்மை நம்மை வீழ்த்துவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி முற்றிலுமாக இந்த மண்ணில் இருந்து அகற்றிவிட வேண்டும் என்று துடிக்கின்ற நம்முடைய எதிரி சக்திகளான திமுகவை சார்ந்தவர்களுக்கு நான் வைக்கின்ற கேள்விகள் வந்துட்டு குளிரும். நான் வைக்கின்ற கேள்விகள் குளிரும். ஏன்னா நம்ம துடிக்கிறத, கதறி அழுவதை அவர்கள் பார்த்து ரசிக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இடம் கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக நான் சில விஷயங்களை தொடர்ந்து தவிர்க்கிறேன்.
ஆனா மருத்துவர் மருத்துவர் ஐயா அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற இந்த அநியாயங்கள் உலகத்தில் எந்த ஒரு கட்சியின் நிறுவனருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு அநியாயத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். யாருக்கிட்ட போய் நம்ம சொல்ல முடியும்? வேலியே பயிரை மேயும் பொழுது அந்த பயிரை காப்பாற்றுவதற்கு முடிந்த அளவுக்கு என்னவெல்லாம் வழிகள் இருக்கிறதோ அதையெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா எப்படியாவது பயிரை காப்பாற்றணும், வேற வழி கிடையாது. மருத்துவர் ஐயாவினுடைய இலக்கு இன்றைக்கு என்ன அப்படிங்கிறது சாமானிய மக்களுக்கு கூட தெரியுது, தெளிவா பேசுறாங்க. மருத்துவர் ஐயாவினுடைய தேவை இன்றைக்கு என்ன என்பது எல்லாருக்கும் தெரியும். அவருடைய தேவைக்கு மேல எதையோ யோசிக்கிறார். அவரை சுற்றி இயங்குகின்ற கூட்டம் ஏதோ ஒன்றை தூண்டி விடுகிறது. அதற்காக மருத்துவர் ஐயா அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார். அதற்காக மருத்துவர் ஐயா அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியை யார் இப்பொழுது அபகரித்துக் கொண்டது? எதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி மீட்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் நீதிமன்றம் போறார்னு நமக்கு தெரியல. எனக்கு என்னுடைய மனதில் இருக்கின்ற ஒரே ஒரு கேள்வி, பாட்டாளி மக்கள் கட்சி யார் அபகரித்துக் கொண்டது? திமுக காரனா, அதிமுக காரனா, இல்ல ஸ்ரீலங்காவிலிருந்து யாருன்னா வந்து அபகரிச்சு போயிட்டாங்களா, இல்ல பாகிஸ்தான்ல யாருன்னா வந்து அபகரிச்சு போயிட்டாங்களா? யார் அபகரித்துக் கொண்டது பாமகவை? பாமக என்ற அந்த மக்கள் இயக்கம் உண்மையிலேயே அந்த மக்களுக்காக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு மக்கள் தலைவனிடம் சிந்தாமல் சிதறாமல் அந்த மக்கள் தலைவன் பொக்கிஷமாக அந்த இயக்கத்தை காத்து நிற்கிறார். இப்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி களவு போய்விட்டது, எங்கள் இயக்கத்தை களவாடி விட்டார்கள் என்று நீதிமன்றத்துக்கு போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இயக்கத்தை களவாட துடித்து கொண்டிருக்கின்ற ஒரு கூட்டம். மருத்துவர் ஐயா அவர்கள் தான் இயக்கத்தை தொடங்கினார், நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த இயக்கத்தை எதற்காக தொடங்கினாரோ அதே பாதையில மருத்துவர் ஐயாவினுடைய கண் முன்னாடிய அந்த இயக்கம் அந்த மக்களின் உரிமைக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மருத்துவர் ஐயா அவர்களினாலே உருவாக்கப்பட்ட ஒரு உன்னத தலைவன் அந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் மருத்துவர் ஐயா அவர்கள் உண்மையிலேயே திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்ன மாதிரி எண்பத்தி ஐந்து வயதுக்கு மேல அவரினுடைய தேவை என்னவோ அதை விட்டுவிட்டு அவருக்கு எதுவெல்லாம் தேவையில்லையோ அதன் மீது ஆசை கொண்டு இப்படி ஒரு கேவலத்தை, இப்படி ஒரு அவமானத்தை தூக்கி வைத்து கொண்டாடிய அதே தொண்டர்கள் இப்படி பேச வச்சிருக்கீங்க என்ன? மருத்துவர் ஐயா அவர்களை தூக்கி வைத்து கொண்டாடிய அதே தொண்டனை இன்னைக்கு மருத்துவர் ஐயாவுக்கு எதிராக என்ன பேச வைக்கிறீங்க. நான் என்ன சொல்றது? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாம்பழ சின்னத்தை முடக்கணும். மருத்துவர் அன்புமணி ராமதாசுக்கு இருக்கின்ற தலைவர் பதவியையும் அவருக்கு இருக்கின்ற அதிகாரத்தையும் பறிக்கணும். இது இரண்டு மட்டுமே இப்பொழுது மருத்துவர் ஐயாவினுடைய நோக்கம் இல்லை, அவருக்கு பின்னாடி இருக்கின்ற அந்த கூட்டத்தின் நோக்கமாக இருக்கிறது. அதற்காகத்தான் மருத்துவர் ஐயா மூலமாக டெல்லி உச்சநீதிமன்றத்தை போய் நாடுறாங்க. டெல்லி உச்சநீதிமன்றம் நேற்று கொடுத்த தீர்ப்புல உங்களுடைய பிரச்சனையை நீங்க வந்து சிவில் கோர்ட்ல போய் பார்த்துக்குங்க. ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் மருத்துவர் ஐயா அவர்கள் தொடுத்த ஒரு வழக்கில் இதே பதிலைத்தான் கூறியிருந்தது. இப்பொழுது டெல்லி உச்சநீதிமன்றமும் நேற்று அதையே தான் கூறியிருக்கிறது. சிவில் கோர்ட்டில் போயிட்டு இந்த பிரச்சனையை நீங்க இருதரப்பும் பேசி தீர்த்துக்குங்க அப்படின்னு. ஆனால் மருத்துவர் ஐயா தரப்பு வந்துட்டு வெற்றி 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 வெற்றி, மிகப்பெரிய வெற்றி, பிரம்மாண்ட வெற்றி அப்படின்னு போஸ்டர் அடிச்சு ஒட்டினுக்கிறாங்க. என்ன சொல்றது, நம்ம என்ன வெற்றி கண்டுட்டாங்கன்னு தெரியல.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நியாயம் வேண்டும், நீதி வேண்டும். தேர்தல் ஆணையமே ஜனநாயகத்தை படுகொலை செய்யாதே, மருத்துவர் அன்புமணிக்கு துணை போகாதே என்று போராட்டம் நடத்துவதற்காக இங்கே வந்திருக்கிறோம். இன்று இதே போராட்டம் குறித்து புதுடெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்ந்து தொடங்கப்பட்டு தொடர்ந்தோம். அந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அதனாலதான் கொஞ்சம் நாங்கள் தாமதமாக வந்ததற்கு நீங்கள் பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அந்த வழக்கில் டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குதுன்னு சொன்னா, மருத்துவர் அன்புமணி தலைவர் என்று சொல்லி போலியான ஆவணத்தை கொடுத்தது செல்லாது, ரத்து செய்யப்படுகிறது என்ற வெற்றியை மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைத்திருக்கிறது. மிகப்பெரிய வெற்றி. தேர்தல் ஆணையமே அவங்க திரும்ப வாங்கிக்கிட்டாங்க, கொடுத்த உத்தரவை திரும்ப பெற்றார்கள்.
இரண்டு கடிதங்கள், ஒன்று ஒன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இன்னொரு கடிதம் இருபத்தி ஏழு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த இரண்டு கடிதங்களை ரத்து செய்ய வேண்டும் என்றுதான் வழக்கு டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அவர்களால் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வழக்கு வாதம் முழுவதுமாக நடைபெற்றது. இறுதியாக நீதிமன்றம் தெளிவாக சொன்னது, இந்த இரண்டு உத்தரவுகளையும் ரத்து செய்ய முடியாது, இதில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை, உங்கள் கட்சிக்குள் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை சிவில் நீதிமன்றத்தின் மூலமாக தீர்த்து கொள்ள வேண்டும். இதற்கு முன்பாகவே சென்னை உயர்நீதிமன்றம் மருத்துவர் ஐயா அவர்கள் தரப்பில் தாக்கல் செய்த ஒரு வழக்கில் ரிட் மனுவில் இதே கருத்தை தெரிவித்திருக்கிறது.
கட்சி அவங்க கைக்கு போயிடுச்சா, இல்லை மாம்பழ சின்னம் கிடைச்சிருச்சா, இல்லை மருத்துவர் ஐயா அவர்கள் தலைவராயிட்டாரா என்னன்னே எங்களுக்கு ஒன்றுமே புரியல. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டில் திமுகவினுடைய கொட்டத்தை அடக்குவதற்காக ஒரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நாள்தோறும் மக்களின் பிரச்சனையை கையில் எடுத்து மக்களுக்காக களத்தில் நின்று கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில எதற்குமே உதவாத ஒரு பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு அதற்காக நீதிமன்றம் ஓடிக்கொண்டிருக்கிறது ஒரு கூட்டம் அப்படின்னா, ஒருவேளை இதனால் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஆதாயம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். என்ன ஆதாயம் இருக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா நேற்று டெல்லி உச்சநீதிமன்றத்தில் நடந்த விவகாரங்களை திரு வழக்கறிஞர் பாலு அவர்கள் விவரமாக தெளிவாக செய்தியாளர் சந்திப்பில் வெளியிட்டுட்டார். அதனால் இனி இந்த பத்திரிகையாளருங்க போயிட்டு அன்புமணிக்கு கட்சி தலைவர் பதவியே இல்லையாமே, அன்புமணிக்கு மாம்பழ சின்னமே இல்லையாமே, அன்புமணி பீகாரில் போட்டியிடுறதுக்கு தான் மாம்பழ சின்னத்தை கேட்டாராமே, பீகாரில் இருக்குதா பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு போயிட்டு மருத்துவர் ஐயா கிட்டேயே கேட்குறது. அதுக்கப்புறம் மருத்துவர் ஐயா அவர்கள் அதற்கு நக்கலாக ஒரு பதிலை சொல்கிறது. அப்புறம் அதை எல்லா ஊடகங்களும் போயிட்டு ஒளிபரப்புறது. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி மக்களுக்காக எத்தனை எத்தனை பிரச்சனைகள் கையாண்டது, ம் எத்தனை எத்தனை பிரச்சனைகளை பாமக தொட்டது. ஆனால் அந்த அந்த முக்கியமான விஷயங்களை ஒன்று கூட இந்த ஊடகங்கள் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கல. இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு எதிராக எதை பேசினாலும் அது அப்படியே ஒரே ஒரு விஷயம், அதை பத்து துண்டா கட் பண்ணி பத்து காணொலியாக போட்டு மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இருக்கின்ற அந்த பிரச்சனையை அது மிகப்பெரிய விரிசலாக பண்ணி இன்னைக்கு இப்படி கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. இப்போ பிரச்சனை அது இப்படி தான் இருந்தது, சும்மா அப்படி இருந்தது, அது ஈஸியாக அப்படியே ஒட்டச்சிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த பிரச்சனை இப்போ பெருசாக பண்ணி இங்கே கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. இனி இந்த பிரச்சனை வந்துட்டு இப்படி சேர்ந்து இப்படி ஒட்டுமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த பிரச்சனைகள் வந்துட்டு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனைகள் தீருமா, அல்லது இருவரும் சேர்ந்து தேர்தலை சந்திப்பார்களா, அல்லது மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமே தேர்தலை சந்திக்குமா? மருத்துவர் ஐயா அவர்கள் எல்லாரையும் சூரசம்மாரம் செஞ்சு எல்லாரும் அவன் வீட்டுக்கு கிளம்புங்க, உங்களை நம்பி நான் நடு ரோட்டுக்கு வந்துட்டேன், இனி நான் தொடங்கிய பாமக அன்புமணி கிட்ட இருக்கிறது தான் பாமக, மாம்பழத்தை முடக்கிறதுக்கோ இல்லை அந்த கட்சியினுடைய தலைவர் பொறுப்பை எடுக்கிறதுக்கோ எனக்கு எந்த அங்கீகாரமும் இல்லை அப்படின்னு நீதிமன்றமே சொல்லிடுச்சு. அதனால இனி என்னை விட்டுருங்க, இனி இருக்கிற காலம் நான் நிம்மதியாக இருந்துட்டு போறேன், இவ்வளவு நாளா உங்களை நம்பி நான் நடுத்தெருவுக்கு வந்தது போதும், எல்லாரும் இடத்த காலி பண்ணிட்டு வெளியேறுங்க அப்படின்னு சொல்லி துரத்தி அடிக்க போறாரா? அடுத்தடுத்து பாமகவில் இன்னும் என்னவெல்லாம் அரங்கேற போகுது அப்படின்னு தெரியல. நம்ம பொறுத்திருந்து தான் எல்லாத்தையும் பார்க்கணும், பார்த்து தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா இது மட்டும் இல்லை, இந்த கடந்த ஓராண்டாக எவ்வளவோ விஷயங்களை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். மருத்துவர் ஐயா அவர்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்தியாளர் சந்திப்பில் அவர் போட்ட அந்த அதிர் வேட்டுகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். எத்தனை வேட்டுகள் மருத்துவர் ஐயா அவர்கள் போட்டோம், திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை அவரால் ஒன்றும் பண்ண முடியல. ஏன் அவரால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னா, மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிறு தவறு கூட செய்யாதவர். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எல்லா விஷயங்களையும் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு சரியாக செயல்படுகிறார். அதனால் அவரை ஒன்றும் பண்ண முடியல. மருத்துவர் ஐயா அவர்கள் எல்லாமே நான் தான், என்னை மீறி எதுதான் சட்டம் அப்படின்னு அவர் நினைச்சு செயல்பட்டார். அதனால இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்துட்டு நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்காது, சட்டம் என்ன சொல்லுதோ அது மட்டும் தான் நடக்கும். ஏன்னா இது உங்க தனிப்பட்ட பிரச்சனை இல்லை, இது ஒரு மக்கள் பிரச்சனை. மக்கள் பிரச்சனைக்கு சட்டத்தின் பால் தான் அதற்கான அதிகாரத்தை மீட்க முடியும். ஆகையால உங்களினுடைய சுய கௌரவத்திற்காக சட்டம் வளைந்து கொடுக்காது அப்படிங்கிறத நேற்று நீதிமன்றம் தெளிவா மருத்துவர் ஐயாவுக்கு எடுத்துரைத்திருக்கிறது. மீண்டும் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த பிரச்சனையை தொடர்வாரா அல்லது கைவிடுவாரா என்பதை நம்ம பொறுத்திருந்து அடுத்தடுத்த காணொலிகளில் பார்ப்போம். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.